ஹலோ மக்களே வணக்கம், நான் உங்கள் மணி. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகோரி பாபா, சாமியார், காளி சித்தர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல வகையில் பல பேர்களால் அழைக்கப்படுற ஒரு முக்கியமான பெரும்புள்ளியை பற்றி தாங்க நான் பேச போகிறேன். இன்னும் உன்னோட சேனல் வந்து ட்ராவல் விளாக் சம்மந்தப்பட்டதானே, நீ ஏன்டா அந்த மாதிரி வீடியோலாம் போடுற அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கலாம். அதுக்கு ஒரு காரணத்தை நான் சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஓன் யூஸ்க்கு தாங்க நம்ம வந்து பைக் வாங்குறோம், ஓகேங்களா? நம்ம ஒரு ஆஃபீஸ் போகிறதுக்கோ, ஊரை சுற்றுறதுக்கோ, எங்கேயாச்சும் முக்கியமான இடத்துக்கு போகிறதுக்கு இன்னைக்கு பைக் அப்படிங்கிறது அத்தியாவசிய தேவையில ஒன்று, ஓகேங்களா? அப்படிப்பட்ட நம்ம பைக் எடுத்து நம்ம எங்கேயாச்சும் போகும்போது வழியில் ஒருத்தர் வந்து, தம்பி என்ன அது வரைக்கும் இறக்கி விட்ருப்பா, ஆனால் என்ன அது வரைக்கும் இறக்கி அப்போ அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் ஒருத்தவங்க லிஃப்ட் கேட்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், சரின்னு சொல்லி ஏற்றி நம்ம கூட்டு போய் இறக்கி தான் விடுவோம். உடனே வண்டியில் ஏற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இதுவும் வந்து ஒரு முக்கியமான கண்டென்ட் தான். கண்டென்ட் கொடுத்த அவருக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேன், ஓகேங்களா? இன்னைக்கு வந்து பல பேர் கண்டென்ட் இல்லாமல் சுற்றுற போது முக்கியமான நிறையா கண்டென்ட் அள்ளி கொடுத்து அவருக்கு அள்ளி தர்பார் வாரி தரும் வள்ளல் அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லலாங்க. எவ்வளவோ பேர் சொல்லும் போது இது கூட சொல்லக்கூடாதா? ஓகே மக்களே, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ள போயிடுவாங்க. அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை போட்டு வச்சுக்கோங்க. கண்டென்ட் இல்லாத நேரத்தில், எங்கேயும் ட்ராவல் பண்ண முடியாத நேரத்தில் இந்த மாதிரி கண்டென்ட் வந்து நம்ம சேனலில் வரும், அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே மக்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே மக்களே, ஃபர்ஸ்ட் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். இந்த மாதிரி போலிச்சாமியார்லாம் உருவாகிறதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு சொல்லி யோசிச்சிருக்கீங்களா என்னைக்காச்சும்? அப்படின்னு வந்து டைமிங் கொடுத்தாலும் நீங்கள் வந்து யோசிக்க மாட்டீங்க. அதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு சொன்னால் நம்ம மக்கள் தான், நம்ம தான், ஓகேங்களா? நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், நம்மளும் தான். ஏன்னா நானும் வந்து இந்த மாதிரி இடத்துலலாம் போய் ஏமாந்துருக்கேன். அதனால வந்து அனுபவப்பட்டதுனால சொல்கிறேன், நீங்களும் வந்து நல்லா கேளுங்க. யாரோ ஒருத்தர் திடீர்னு ஏதோ கோயில் வாசல்லையோ திடீர்னு ஏதோ மரத்தடியிலையோ ஒரு காவி வேஷ்டியை கட்டிக்கிட்டு குடுமி வச்சுக்கிட்டு ருத்ராட்ச மாலையை கழுத்துல போட்டுக்கிட்டு பெரிய பட்டையா போட்டுக்கிட்டு உக்காந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தா போதும். உடனே போயிட்டு சாமி அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து காணிக்கையை வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி வந்து பண்றது தப்பு தானே. பொலிச்சாமியாருங்க பண்றது தப்பு அப்படின்னா அவங்க சாமியார்னு ஏத்துக்கிற நம்ம பண்றதானே மிகப்பெரிய தப்பு. அதை யோசிச்சு பார்த்தீங்களா? ஓகே மக்களே, அவரு அந்த சாமியார் சொன்னதெல்லாம் ரைட்டு தாங்க. ஆனா நல்லா யோசிச்சு பாருங்களேன், உன்னை பார்த்தோன்னே உன் மண்டைக்கு மேல டேகு தெரியுது, டேகு டேகு ஏதோ வந்து ஒயருக்கெல்லாம் டேக் அடிக்கிற மாதிரி உன் மண்டைக்கு மேலே டேக் தெரியுதுன்னு சிறுத்தை படத்துல சந்தானம் பார்த்தோன்னே எல்லா கண்ணுக்கும் இந்த நகை எல்லாமே டேக் டேக்காக தெரியும் பாருங்க. அந்த மாதிரி டேக் வந்து உங்களை பார்க்கும்போது தான் தெரியுது, உனக்கு டைம் லைன் எப்படின்னு தெரியும் அப்படின்னு சொன்ன விஷயத்த கேட்டோன்னு அப்படியே தலையெல்லாம் சுத்த ஆரம்பிச்சிருச்சு, கிரு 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 கிருன்ட்டு. எப்பா சாமி, நீ பேசின வீடியோலாம் நீயே வீட்டில் உட்காந்து பாரு, 15 நாளைக்கு நீ சிரிப்ப, சரியா? அப்போ அதெல்லாம் பார்த்து மக்கள் எப்படி சிரிச்சிருப்பாங்கன்னு யோசிச்சு பாரு. கொஞ்சம் கூட யோசிக்காம உன்னால எப்படி இப்படி பேச முடியும்லாம் தெரியல. குடுமி வந்து அவன் பல வருஷம் வளர்த்து சாமியாரா வந்து தவம் கடந்து அப்படி குடுமியை வளர்த்து அவங்க எல்லாம் உட்காந்து சித்தராகி இது பண்றாங்க. அப்படிங்கும்போது அந்த குடுமிக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் சொன்ன பாரு, அந்த குடுமிக்கு ஒரு காரணம் சொன்ன பாரு. என்ன சொன்ன? அந்த குடுமியை வந்து சில சித்தர்கள்ட்ட இருந்து வாங்கி அந்த சித்தர்களோட குடுமி அந்த தவத்துல இருந்தவங்க அது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அந்த குடுமியை தலையில வச்சோம் அப்படின்னா அந்த தாந்திரிகம் எந்திரிகம் மாந்திரிகம் எல்லாமே பழிக்கும், அதுக்குண்டான சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம் ஒன்று பேசின பத்தியா? அப்பா சாமி, அதெல்லாம் சத்தியமா சொல்றேன், சரியான காண்டு. வீடியோ பார்க்கும்போதெல்லாம் எனக்கு என்னடா இப்படி போயிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பேட்டி எடுக்கிறதுக்கு வேற 15 30 40ன்னு சொல்லிட்டு யூடியூபர்ஸ் தேடி, ஆனால் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக உன்னை வந்து வீடியோ எடுத்து போட்டா இருப்பாரு. அந்த 3 பேர் ஒன்று சேர்ந்து இந்த பேய் பிடிச்ச மாதிரி உட்கார வச்சு அந்த யூடியூபருக்கு தான் மிகப்பெரிய சல்யூட். ஏன்னு வச்சுக்கோங்க, யதார்த்தமாக பண்ணியிருந்தாங்க, சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அப்படியே நீ பண்ண எல்லாத்தையும் கேமராவில் விஷுவலாக கொண்டு வந்து அதுக்கப்புறம் தான் நீ எவ்வளோ பெரிய வந்து டூப்ளிகேட் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சுது. இல்லைன்னா அது வரைக்கும் தெரிஞ்சிருக்காது. அந்த கோயிலை சுற்றி இருக்க மக்களுக்கு தெரிஞ்சிச்சு, ஓகேவா? யாரோ ஒருத்தர் வந்து மண்ணெல்லாம் எடுத்து வேற வச்சுக்கிட்டு கோயிலை சுற்றி சுற்றி வந்திருக்காருப்பா, நீ வந்து மண்ணை தங்கமாக்குவ அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் மண்டை ஓட்டை வந்து தங்கமாக்குவேன் அப்படி என்னென்னமோ சொல்லியிருக்க. அப்படியே கப்சாவாக அடிச்சு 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 ரீலாக விட்டுருக்க. நீலாம் வந்து பேசாமல் வந்து பார்த்தா அப்படின்னா சினிமாவுக்கு வசனம் எழுத போயிடலாம், என்ன எப்படி எப்படியோ நீ வந்து பொழைச்சிக்கலாம். நீ வந்து ஒரு கலை சம்பந்தப்பட்டமான ஆள், அந்த கலையில இருந்து நீ டெவலப் ஆகி மேலே வந்திருக்கலாம், ஓகேவா? எல்லாமே போயிடுச்சு அப்படின்னாலும் என்ன பண்ணலாம், சம்பாதிச்சுக்கலாம், தப்பே கிடையாது. அது ஏன் போய் சொல்லி மக்களை ஏமாற்றி சாமியார்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்காந்து அவங்கள்ட்ட காணிக்கின்ற காசை வாங்கிட்டு ஒரு பையன் வந்து சேனலில் வந்து சொல்கிறத நான் பார்த்தேன். ஃபேமிலியோட வந்திருந்தாங்களாமா, 4 பேர் ஆமாம் மொத்தம். தலைக்கு 500 ரூபாய் கேட்டிருக்க, ஓகேவா? தலைக்கு 500 ரூபா கேட்ட கலையரசன் அந்த குடும்பம் வந்து 4 பேர்த்துக்கு 2000 ரூபா அப்படிங்கிறதுனால அமௌண்ட் நாளைக்கு தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னப்போ நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க, போயிட்டு நாளைக்கு வா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, கரெக்டாக? இந்த மாதிரிலாம் வந்து சில விஷயங்கள் மக்களை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த 2000 ரூபாய் கொண்டு போய் ஒரு சாமியார் கொடுக்குறதுக்கு அந்த 2000 ரூபாயில உங்கள் பசங்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிடலாம்ல. அந்த 2000 ரூபாய் வச்சிருந்தா ஒரு சிப்பா அரிசி வாங்கலாம், வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் வாங்கலாம், எவ்வளவோ பண்ணலாம். நீங்கள் வேஸ்ட்டாக போயிட்டு சாமியார்களுக்கு போலி சாமியார்களுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்து ஏமாறுறீங்க. நீங்களாம் ஏமாற இருக்கிறதுனால தான் அவனுங்க ஏமாத்துறதுக்கு தயாராக இருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மக்களுக்கு ஒரு லால் சலாம், ஒரு சல்யூட் அப்படின்லாம் வந்து சொல்லிடலாம். ஓகே, நடந்தது நடந்து போச்சு, முடிஞ்சு போச்சு. இது எல்லாத்தையும் விட்டு இனிமேல் எந்த ஒரு சாமியாரையும் நம்பி மக்கள் தயவு செஞ்சு ஏமாறாதீங்க. பல பேர் வந்து கண்டென்ட்டே இல்லாமல் வந்து கண்டென்ட் கொடுக்குறான். உன்னை வச்சு நானும் பெரிய ஆள் ஆகிக்கிறேன், ஓகேவா? எல்லாருமே உன்னை வந்து பேட்டி எடுத்து இது பண்ணும்போது நான் மட்டும் ஏன் வந்து சும்மா இருக்கணும்? என்ன இங்கேருந்து சென்னைக்கு வந்து உன்னை வந்து பேட்டி எடுக்க முடியல, அதனால் வந்து கண்டென்ட் மட்டும் போட்டுக்கிறேன். ஸோ வந்து thanks. Okay மக்களே, நான் பேசுன ஏதாச்சும் தப்பாக இருந்துச்சு அப்படின்னா கீழே கண்டென்ட்டில் வச்சு கண்டென்ட்னே வருது பாருங்க, சாரி, கமெண்ட்டில் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். Tata, bye bye, see you.